கனடாவில் வட்டி வீதங்களால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, பல தமிழ் குடும்பங்கள் நெருக்கடியில். கனடாவில் வருமான ஏற்றத்தாழ்வு நிலைமை மோசமடைந்து செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிக அளவு வருமானம் ஈட்டுவோருக்கும் குறைந்த அளவு வருமானம் ஈட்டுவோருக்கும் இடையிலான இடைவெளி பெருமளவு அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் பின்னர் இந்த இடைவெளி கடந்த ஆண்டில் அதிக அளவில் உயர்வடைந்துள்ளது. உயர் வட்டி வீதங்கள் காரணமாக குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் ஈட்டுவோர் அதிக அளவில் செலவிட நேரிட்டுள்ளது. செல்வந்தர்களின் சொத்துக்கள் காரணமாக வருமானம் அதிக அளவில் கிடைக்கப்பெறுவதாகவும் குறைந்த வருமானம் ஈட்டுவோரது வருமானம் வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் அதி உச்ச வருமானம் ஈட்டுவோரின் குடும்ப சராசரி வருமானம் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது டாலர்களாகவும் குறைந்த வருமானம் ஈட்டுவோரின் வருமானம் முப்பத்தோராயிரத்து ஐநூற்று பதினெட்டு டாலர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதிக வருமானம் ஈட்டுவோரின் வருமானம் ஆறு வீதமாக அதிகரித்துள்ள அதேவேளை குறைந்த வருமானம் ஈட்டுவோரின் வருமானம் பூஜ்ஜியம் தசம் மூன்று வீதத்தினால் மட்டும் அதிகரித்துள்ளது.